தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி மருத்துவம் 2024 கல்வி ஆண்டிற்கான முதலாம் ஆண்டு மாணவர் அட்மிஷன் நடைபெறுகிறது. இதை பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2024-25 கல்வி ஆண்டிற்கான BNYS யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் பட்டப்படிப்புகளுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது. அரசு மற்றும் சுயநிதி யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள அரசு மற்றும் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கான BNYS Bachelor of Naturopathy and Yoga Science degree கோர்ஸில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் பட்டப்படிப்புக்கான சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் தனித்தனியாக தகுதி உள்ளவரிடமிருந்து வரவேற்கப்படுகிறது. யோகா மற்றும் இயற்கை மருத்துவ படிப்புகளுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி தான் நீங்கள் கொரியரில் அனுப்பி ஆகணும். அப்ளிகேஷன் ஃபார்மை www.tnhealth.tn.government.in என்ற வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்ப படிவங்கள் ஆணையரக அலுவலகத்திலோ அல்லது தேர்வுக்குழு அலுவலகத்திலோ அல்லது வேறு எந்த ஆயுஷ் முறை மருத்துவ கல்லூரியிலோ வழங்கப்படாது. ஸோ வெப்சைட்டில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆகணும். விண்ணப்ப கட்டணம், தகுதிகள், கட்டண விவரங்கள், கவுன்சிலிங் ஷெட்யூல் மற்றும் பிற தகவல்கள் எல்லாத்தையுமே tnhealth.tn.government.in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். BNYS Bachelor of Naturopathy and Yoga Science கோர்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பிற்கான காலம் 5.5 ஆண்டுகள். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th, 11th, 12th இது போல் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். கண்டிப்பாக 12th முடிச்சிருந்தா தான் அப்ளை பண்ண முடியும். 10th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது. கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் காலேஜில் உள்ள கவர்மெண்ட் சீட்ஸ் எல்லாமே, ப்ரைவேட் காலேஜில் உள்ள கவர்மெண்ட் சீட்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் எல்லாத்துக்குமே கவுன்சிலிங் ஒரே நாட்கள்லேயே நடக்கும். யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் படிப்புகளுக்கு டிஎன் ஹெல்த் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஒரு செட்டு ஜெராக்ஸோட கொரியரில் நீங்கள் அனுப்பணும். எந்த அட்ரஸில் நீங்கள் கொரியர் பண்ணணுன்றதையும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது டூ அட்ரஸில் செயலாளர், தேர்வுக்குழு, இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை ஆணையர் அலுவலகம், அறிஞர் அண்ணா அரசு இந்திய மருத்துவமனை வளாகம், அரும்பாக்கம், சென்னை 600106 என்ற முகவரிக்கு 8/7/2024, அதாவது ஜூலை 8ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ள நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் கூட உங்களுடைய சர்டிஃபிகேட்டுடைய ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே கொரியரில் அனுப்பி வச்சிடணும். யோகா மற்றும் ஹோமியோபதி கோர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன் 23/6/2024 முதல் வெளியிட போகிறாங்க.
மேலும் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான தேதி 23/6/2024. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 8/7/2024 மாலை 5:30 மணிக்கும். அதற்கு பின்பு வரக்கூடிய அப்ளிகேஷனை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால் 8ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் கிடைக்கிற மாதிரி சென்ட் பண்ணிடுங்க. அப்ளிகேஷனுக்கான ஃபார்மட் 23/6/2024 அன்று டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனுக்கான ஃபார்மட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. மேலும் டிஎன் ஹெல்த் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு நிறைய லிங்க் மூவ் ஆகிட்டு இருக்கும். அந்த லிங்க்கில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் மற்றும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2 Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.